سيد الأنبياء نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய தஃசீருடைய வகுப்பிலே சென்ற வாரம் ஸூரத்துல் ஹுஜராத்தை ஆரம்பித்தோம். ஸூரத்துல் ஹுஜராத், அந்த சூரா ஏன் இறங்கியது என்ற விடயங்களையும் அதனுடைய ஆரம்ப மூன்று வசனங்களுடைய அர்த்தத்தையும் அதற்கான விளக்கங்களையும் ஓரளவு நாங்கள் சென்ற வாரம் பார்த்தோம். நாங்கள் சென்ற வாரம் கூறியது போன்று எங்களுடைய தொடக்கம் யாராவது சூறாவை ஓதுவதன் மூலமாக இருந்தால் நன்றாக இருக்கும். ஓத முடியுமா? சரி, ஓதுறீங்களா? இல்லை, நான் ஓதிடுறோம். இன்றைக்கு நான் ஓதுறேன். அப்ப நான் ஓதுறேன். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون. ولو أنهم صبروا حتى تخرج إليهم لكان خيرا لهم والله غفور رحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين.
ஸூரதுல் ஹுஜ்ராத் மூன்று வசனங்களை நாங்கள் பார்த்தோம். அந்த மூன்று வசனத்திலையும் அல்லாஹு தஆலா சுருக்கமாக அதனுடைய சுருக்கத்தை சொல்வதாக இருந்தால், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எதையும் நீங்கள் அவர்களுக்கு முன்னிலையில் எதையும் உட்படுத்தக்கூடாது. அது உங்களுடைய வார்த்தையாக இருந்தாலும் சரி, செயலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒன்றையும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும், அல்லாஹ்வும் ரசூலும் என்று வந்துவிட்டால் அவர்களுக்கு முன்னிலையில் எதையும் உங்களுக்கு அவர்களை தாண்டி எதையும் உட்படுத்த முடியாது என்ற விடயமும், ரசூலுல்லாவுடன் எப்படி நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய சமூகத்திலே இருக்கின்ற நேரத்திலே நாங்கள் எங்களுடைய சத்தத்தை தாழ்த்தி பேச வேண்டும். அந்த ஒழுக்கம் இன்றும் அவர்களுடைய வார்த்தைகள் பேசப்படக்கூடிய இடங்களிலே நாங்கள் எங்களுடைய சத்தத்தை உயர்த்தி பேசிக்கொண்டிருக்காமல் அதனை செவிதாழ்த்து கேட்க வேண்டும். அதே போன்று அப்படி நாங்கள் ரசூலுல்லாவுடைய உடனான அந்த ஒழுக்கம் மீறப்படுகின்ற நேரத்திலே எங்களுடைய நல்லறங்கள் எல்லாம் அழிக்கப்படும் என்பதனை அல்லாஹு தஆலா அந்த வசனத்திலே கூறிவிட்டு, இறுதியாக மூன்றாவது வசனம், இன்னல்லதீன யகுத்தூன அஸ்வாத்தஹும் இன்த ரசூலில்லாஹி உலாயிக அல்லதீன இம்தஹன அல்லாஹு குலூபஹும் லித்தக்வா. அந்த வசனம் யாருடைய விடயத்திலே இறங்கியது என்று நாங்கள் கூறினோம். யாருக்காவது சொல்ல முடியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு இந்த சமூகத்திலே மிகச்சிறந்தவர்கள் ரசூலுல்லாஹுக்கு பிறகு. ரசூலுல்லாஹுக்கு பிறகு மிகச்சிறந்த மனிதர்கள் யாரு? சஃப்வத்துல் ஹல்க் என்பார்கள். சமூகத்திலே மிகச்சிறந்தவர்களை அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான்? செம்மைப்படுத்துகின்றான். அவர்கள் பாவங்களிலிருந்து பரிசுத்தப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக, இப்படியான தவறுகள் கூட அவர்களிலே நடக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா பரிசுத்தப்படுத்திவிட்டு அவர்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு, அதுக்கு பின்னாடி ரசூலுல்லாவோட எப்படி பேசக்கூடியவராக இருந்தார்கள், ஒரு ரகசியம் பேசக்கூடியவர்கள் பேசுவது போன்றுதான் பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவேதான் அல்லாஹ் தஆலா அவர்களை போற்றி கூறுகின்றான், இன்னல்லதீன யகுத்தூன அஸ்வாத். இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால், இந்த ஒழுக்கத்தை நான் உங்களுக்கு கற்றுத் தந்ததற்கு பின்னாடி யாரெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே யாரெல்லாம் சத்தத்தை தாழ்த்தி பேசுகின்றார்களோ, உலாயிகல்லதீன இம்தஹன அல்லாஹு குலூபஹும் லித்தக்வா, தக்வாவுக்காக வேண்டி, பயபக்திக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அவர்களை தெரிவு செய்து விட்டார். அவர்களை சோதித்து அந்த சோதனையிலே அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் அதீம், அவர்களுக்கு பாவ மன்னிப்பு இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா கேரண்டி கொடுத்துட்டார். லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் அது பெரிய கூலி இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா பரிசுத்தப்படுத்தி முடிச்சு விட்டான். இது யாரை பரிசுத்தப்படுத்துகின்றான்? அபூபக்கர், அந்த சமூகத்திலே வாழ்ந்தவர். நம்ம யாரெல்லாம் இதற்கு முன்னாடி ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்கள் பேசப்படக்கூடிய நேரத்தில் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை அறியாமல் இந்த வசனத்தை தெரிந்ததற்கு பின்னால் அறிகின்றீர்களோ, தௌபா செய்யக்கூடியவர்கள், அதன் பின்னால் ஒழுக்கமாக நடக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா முழுமையான பாவ மன்னிப்பை கொடுக்கின்றான் என்றதே இந்த வசனம் கூறுகின்றது. அதே போன்று நான் அதாவது ஒரு விடயம் கூற நான் அதாவது சென்ற வாரம் கூறுவதற்கு நான் ஒரு விடயம் கூற மறந்துவிட்டேன். என்னவென்று சொன்னால், நாங்கள் ஏற்கனவே கூறிய முதல் வசனத்தில் நாங்கள் படிக்கக்கூடிய இன்னொரு பாடம் தான் பித்அத், மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்படக்கூடிய விடயங்கள். இதுவும் ஒரு வகையான ரசூல் அல்லாஹ்வையும் ரசூலையும் தாண்டி செல்லக்கூடிய பாவம். அல்லாஹ் தஆலா முதல் வசனத்தில் என்ன கூறுகின்றான்? லா துகத்திமு, எந்த ஒன்றையும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மத்தியில நீங்கள் முற்படுத்த வேண்டாம். அல்லாஹ் ரசூல் கூறிவிட்டால் அதனை தாண்டி நீங்கள் செல்ல வேண்டாம் என்று அல்லாஹ் தடுக்கின்றான். எனவே மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்படக்கூடிய விடயங்களும் இதற்கு உள்ளே அடங்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் புதிதாக ஒரு அதாவது ஒரு நல்ல காரியம் என்று நினைத்து நாங்கள் உருவாக்கினாலும் அது வந்து மார்க்கத்திலே ஏன் தடை செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் இதுதான் காரணம். அப்படி ஒருவர் புதிதாக உருவாக்குகின்ற நேரத்திலே தக்திமா, அதாவது அல்லாஹ்வுக்கும் ரசூலையும் முந்தி செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. எதற்காக வேண்டிதான் மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்படக்கூடிய விடயங்களும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்த வசனம் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், நான்காவது வசனம், இன்னல்லதீன யுனாதூனக மின் வராஇல் ஹுஜுராத்தி அக்தருஹும் அஸ்ஸலாமு ரஹ்மத்துல்லாஹ் அக்தருஹும் லா யஅகிலூன். நபியே, உங்களுடைய அறைக்கு பின்னால், அறைகளுக்கு பின்னால் இருந்து உங்களை அழைக்கக்கூடியவர்கள் அவர்களிலே நிறைய பேர், அவர்களிலே அதிகமானவர்கள் விடயத்தை அறியாதவர்கள், அறியாமையின் காரணமாக அப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். இங்கே தான் இந்த சூறாவுடைய பேர் வருகின்றது, அல் ஹுஜுராத். அல் ஹுஜுராவில் யாருக்காவது நான் சென்ற வாரம் கேட்க இருந்தேன், யாருக்காவது சொல்ல முடியுமா? அல் ஹுஜுர், பிஸ்மில்லாஹ். அல் ஹுஜுரா என்று சொல்றது வந்து என்ன ஆண்டு யாருக்காவது சொல்ல முடியுமா? ஹுஜுரா, ஹுஜுராத் என்று இந்த சூறாவுடைய பேர் இருக்கின்றது, யாருக்காவது சொல்ல முடியுமா? எது? அல் ஹுஜுராத். ஹுஜுரத்து, ஹுஜுரத் தான் அதனுடைய ஒருமை, பன்மை அல் ஹுஜுராத். ஹிஜ்ரத்தில் ஹா ஹிஜ்ரா, இது அல் ஹுஜுராத். இந்த சூறாவுடைய பேரு அல் ஹுஜுராத்.
அல் ஹுஜ்ரா என்று சொல்றது வந்து அறைகள். இது இருக்கிற அந்த ரூமுக்கு தான் அல் ஹுஜ்ரா என்று சொல்றது. அல் ஹுஜ்ராத் என்ன அறைகள். ரசூலுல்லாவுடைய பள்ளியோடு ஒட்டியதாகத்தான் ரசூலுல்லாவுடைய வீடு இருந்தது. அந்த வீடு என்று சொல்றது வந்து பல அறைகள் சேர்ந்தது. ரசூலுல்லாவுடைய 11 மனைவிமாருக்கும் 10 மனைவிமார்கள் 9 மனைவிமார்களுக்கும் எனக்கு அறைகள் இருந்துச்சு. அந்த அறைகளைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றான். ரசூலுல்லாஹ் வாழ்ந்த வீடு இந்த அதாவது சமூகத்துக்கே தலைவர், அவருடைய வீட்டுடைய அதாவது அந்த ரூமாகத்தான் அவர்களுடைய வீடு இருந்தது. அவர்கள் நினைத்திருந்தால் அதாவது மாட மாளிகையிலே அவர்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவர்களுடைய அந்த அறையுடைய நீளம் எவ்வளவு தெரியும்? யாருக்கா சொல்ல முடியும்? 3 தர 5 தர 4, 5 மீட்டர் நீளம், 4 மீட்டர் அகலம். இதுதான் ரசூலுல்லாவுடைய வீட்டுடைய அளவு. எந்த அளவு இருக்கும்? 5 மீட்டர் நீளம்.
5 மீட்டர் கொஞ்சம் கூட, 5 மீட்டர் கூட, 5 அடி.
இல்ல இல்ல 5 மீட்டர், 5 மீட்டர்.
5 மீட்டர்.
அதுதான் முழு வீடும், ரசூலுல்லாவுடைய வீடும். அதுதான் அறைகள் என்று சொல்றது ரசூலுல்லாவுடைய வீடு. அப்ப அந்த அளவு தான் தஃசீருடைய உலமாக்கள் கூறுகின்றார்கள். அந்த அளவு சில ரிவாயத்திலே 5 3 என்று வந்திருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் மிகச்சிறிய வீடாக இருந்தது. அதை வைத்துதான் இந்த பேர் வந்திருக்கின்றது. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து அவர்களுடைய வீடு பள்ளியோடு ஒட்டியதாக இருந்தது. வீடுகள், அந்த வீடுகள் எல்லாம் அந்த அறைகள் எல்லாம் சேர்ந்துதான் அவர்களுடைய வீடு. ஒவ்வொரு அறையிலையும் ஒவ்வொரு மனைவிமார்கள் இருப்பார்கள். அப்ப இன்னல்லதீன யுனாதூனக மின் வராஇல் ஹுஜராத், அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அறைகளுக்கு பின்னால் இருந்து உங்களை ரசூலுல்லாஹ்வை அழைக்கும் பின்னால் இருந்து அழைக்கின்றார்களே, அவர்களிலே நிறைய பேர் அக்தருஹும் லா யஅகிலூன், அவர்களுக்கு நிறைய பேருக்கு அவர்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒழுக்கம் தெரியாது என்று அல்லாஹ் தஆலா கண்டிக்கின்றான். இது யாருடைய விடயத்தில் இறங்குகின்றதுன்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த சூறாவை, அந்த அத்தியாயம் சூரத்துல் ஹுஜராத் அறைகள் என்ற இந்த அத்தியாயம் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி கால பகுதியிலே ஹிஜ்ரி எத்தனாம் ஆண்டு இறங்கியது? ஹிஜ்ரி 9. அப்ப ஹிஜ்ரி 9 இறங்கி இந்த சூரா பிற்பட்ட கால பகுதியில் அல்லாஹ் தஆலா முழுமையாக ஈமான் ரீதியில் அவங்க எல்லாத்தையும் உறுதிப்படுத்துவதற்கு பின்னால் ஒழுக்க ரீதியிலே அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சில விடயங்களை கற்றுக் கொடுக்கின்றார். அதுதான் இந்த முழு சூறாவும் கூறக்கூடிய விடயங்கள். அப்ப இந்த ஆமுல் உஃபூத் என்று சொன்னேன். ஏன் ஆமுல் உஃபூத் என்று சொன்னேன்னு சொன்னால், ரசூலுல்லாவை நோக்கி கோத்திரங்கள், அரேபிய தீபகற்பத்திலிருந்து பல கோத்திரங்கள் இஸ்லாத்தை தழுவுவதற்காக வேண்டி ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக வந்தார்கள். அந்த அடிப்படையிலே தமீம், வஃப்து தமீம், தமீம் கோத்திரம் வந்த நேரத்திலே தான் இந்த சம்பவம் நடைபெறுகின்றது. அவர்கள் வந்தவர்கள் ரசூலுல்லா உறங்கக்கூடிய ஒரு நேரத்திலே வருகின்றார்கள். ரசூலுல்லா பொதுவாக பகலுடைய நேரத்திலே சற்று ஏண்டா இப்படித்தானே இரவிலே வந்து நீண்ட நேரம் ரசூலுல்லா தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே பகலிலே ஒரு பகுதி அவர்களுடைய கைலூலாவுடைய தூக்கத்தை தூங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த தூக்க உடைய நேரத்திலே வந்துதான் ரசூலுல்லா அறைக்கு உள்ளால் இருக்கின்றார்கள். அவர்கள் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள்.
பின்னாடி வந்து கூப்பிடு, யா முஹம்மத் உஹ்ருஜ் இலைனா, முஹம்மதே நீங்க வெளியே வாங்க. ரூமுக்கு பின்னாடி இருந்து கத்தி கூப்பிடுறாங்க, முஹம்மதே வெளியே வாங்க. நாங்க ஏசினா அவன் சொன்ன ஃபைன்ன தம்மனா ஃபைன்ன மத்ஹனா ஜெயினுன் வ இன்ன தம்மனா ஷைனுன், அதாவது நாங்கள் ஏசினாலும் நாங்கள் புகழ்ந்தால் நல்லா நன்றாகவே உங்களை புகழ்வோம், அதே போன்றுதான் ஏசினாலும் நாங்கள் உங்களை இழிவுபடுத்தினாலும் அப்படி இழிவுபடுத்துவோம் என்று ரசூலுல்லாஹ் கண்டிக்கக்கூடிய அடிப்படையிலே அப்படி கூப்பிடுகின்றார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய மனசு நோகின்றது. ஏனென்றால் அவர்கள் நாட்டுப்புறத்திலே இருந்து வரக்கூடியவர்கள். ஏற்கனவே அவர்கள் அவர்களுடைய அரசர்களுக்கு மத்தியிலே செல்லக்கூடிய நேரத்தில் அப்படித்தான் அதாவது அப்படி நடந்து கொள்ளக்கூடியவர்களாகத்தான் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் தாலா அந்த அந்த விடயத்தை, அந்த நடந்து கொண்ட முறையை அல்லாஹ் தாலா தடுக்கின்றார். அல்லாஹ் தாலா அதாவது அது வந்து ஒழுக்கத்துக்கு மாற்றமான அமைப்பிலே அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள் என்பதற்காக அல்லாஹ் தாலா கண்டிக்கின்றார். அவர்களே அதிகமானவர்கள் அறிய மாட்டார்கள் என்று. எனவே அவர்கள் ரசூலுல்லாவை அதாவது கண்டிக்கக்கூடிய ஒரு அடிப்படையிலே ரசூலுல்லாவை திட்டுகின்றார்கள், கூப்பிடுகின்றார்கள். அது உண்மையிலே அவர்களுடைய அறியாமையின் காரணமாகத்தான். அவர்களிலே வந்தவர்கள் அனைவரும் அப்படி நடந்து கொள்ளவில்லை. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், அக்தருஹும், அவர்களிலே அதிகமானவர்கள் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். தொடர்ந்தும் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், வலவ் அன்னஹும் சபரு, அவர்கள் பொறுமையாக இருந்திருந்தால், வலவ் அன்னஹும் சபரு ஹத்தா தஹ்ருஜ இலைஹிம், நீங்களாகவே அவர்களிடத்திலே விலக்கிலும் நீங்கள் வெளியாகி செல்லும் வரைக்கும் அவர்கள் பொறுமையாக இருந்திருந்தால் லகான ஹைரன் லஹும், அதுவே அவர்களுக்கு சிறந்ததாக இருந்திருக்கும். வல்லாஹு கஃபூருர் ரஹீம். இது எப்படி இருந்தாலும் அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கமுள்ளவனாகவும் கருணை மிக்கவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே அந்த வந்தவர்கள் வந்து ரசூலுல்லாவை அப்படி, அதாவது ரசூலுல்லாவை, ஆனால் ரசூலுல்லாவை அப்படி கூப்பிடுகின்ற நேரத்தில் ரசூலுல்லாவாகவே அதனை கண்டிக்காமல் அல்லாஹு தாலா ரசூலுல்லாவுடைய மனசு அதாவது நொந்ததன் காரணமாக அல்லாஹு தாலா அதனை கண்டிக்கின்றான். அல்லாஹு தாலா கூறுகின்றான், அவர்களில் அதிகமானவர்கள் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். இன்னொரு ரிவாயத்திலே வந்திருக்கின்றது, அவர்கள் வந்த நோக்கம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவர்களுடன் சேர்ந்த ஒரு கோத்திரம் இருந்தார்கள், பனு உத்தைக் என்று நினைக்கின்றேன். அவர்களிலே சிலர் ரசூலுல்லாவிடத்திலே அடிமையாக, அதாவது சிறை கைதிகளாக பிடிபட்டிருந்தார்கள். அவர்களுடைய, அதாவது அவர்களிலே அவர்களுக்காக பரிந்துரை செய்வதற்காக வேண்டிதான் வந்திருக்கின்றார்கள். எனவே ரசூலுல்லாஹ் அவர்களில், அதாவது அவர்கள் இப்படி நடந்து கொண்ட காரணத்தினால் ரசூலுல்லாஹ் அவர்கள் முழுமையாக அதாவது அவர்களில் அனைவரையும் மன்னிக்க வேண்டும் என்றிருந்தவர்கள் இப்படி நடந்து கொண்ட காரணத்தினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் அரைவாசி பேரை தான் உரிமையிடுகின்றார்கள். மற்றவர்களுக்கு ஃபிதியா, அதாவது ஏதாவது தண்டப்பணம் கட்டினால்தான் அவர்களை உரிமையிடுவதாக ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள். அடுத்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், இது அதாவது மூன்றாவது ஈமானிய அழைப்பு. நாங்கள் கூறினோம் ஸூரத்துல் ஹுஜ்ராத் என்பது ஐந்து முஃமின்களுக்கான ஐந்து அழைப்புகளை, நிதாக்களை கொண்ட சூறாவாக இருக்கின்றது. அதாவது ஈமானிய அழைப்பு என்று நாங்கள் கூறினோம். ஐந்து விதமான அழைப்புகள். முதலாவது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும், அதாவது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நாங்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முன்னிலே எதையும் உட்படுத்தக்கூடாது என்ற விடயம், ரசூலுல்லாஹ்வுடன் நாங்கள் ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டிய விடயம். அதே போன்று இது மூன்றாவது அழைப்பாக வருகின்றது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசம் கொண்டவர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிகுன், உங்களிடத்திலே ஒரு பாவி வந்து விட்டால், பினபஇன், ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டு, ஒரு பாவி உங்களிடத்தில் ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டு வந்தால், ஃபதபையனு, நீங்கள் அதனை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அன் துஸ்பிஹு கௌமன் பிஜஹாலத்தின், அன் துஸீபு கௌமன் பிஜஹாலத்தின், ஏனென்றால் நீங்கள் அந்த செய்தியை வைத்து நீங்கள் அறியாமல் அவர்களை நீங்கள் தாக்கலாம். தாக்கிவிட்டு அவர்கள் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், நீங்கள் செய்ததை விட்டு நீங்கள் மனம் வருந்தக்கூடிய நிலை ஏற்படும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அப்படி என்றால் உங்களிடத்திலே செய்தி கொண்டு, அதாவது ஏதாவது ஒரு செய்தியை கொண்டு வரக்கூடியவர்கள், அவரை நீங்கள் அவர் உறுதியானவர்களா, உண்மையான செய்தியை கொண்டு வருகின்றாரா என்பதனை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் அவரை நம்பி நீங்கள் ஒரு கூட்டத்தை, அவர் கொண்டு வந்த செய்தியை வைத்து ஒரு கூட்டத்தை தாக்கி அதன் மூலமாக அவர் கொண்டு வந்த செய்தி பிழை என்று நீங்கள் பின்னால் அறிந்தால் அதற்காக நீங்கள் கை செய்தப்படக்கூடிய நிலை ஏற்படும். எனவே நீங்கள் இந்த விடயத்திலே செய்தி வருகின்ற நேரத்திலே செய்தியை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த அளவு முக்கியமாக நாங்கள் இந்த நேரத்திலே இந்த வசனத்தை நாங்கள் எடுத்து நடக்க வேண்டும். இந்த வசனத்துடைய முக்கியத்துவம் இந்த காலத்துக்கு எவ்வளவு பொருந்துகின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வரக்கூடிய செய்திகள் எல்லாத்தையும் ஃபார்வர்ட் பண்றது, வார செய்தி என்ன என்ன செய்தி வருதுன்னு சில பேர் வாசிக்கிறதும் இல்லை, ஃபார்வர்ட். அதன் மூலமாக எத்தனை பிரச்சனைகள் வந்திருக்கின்றது. நாங்கள் உறுதிப்படுத்தாமல் வந்த செய்திகளை வைத்து இன்னொரு நாங்கள் அனுப்பியதன் காரணமாக எத்தனை குடும்பங்கள் இன்று அதாவது சீரழிவை, அதாவது பிரச்சனைகளை சந்தித்திருக்கின்றது. எனவே அல்லாஹ் தாலா எங்களுக்கு படித்ததற்குரிய முக்கியமான முஃமின்களை பார்த்து கூறக்கூடிய அந்த அழைப்பு நிதா ஈமானியா, நீங்கள் வரக்கூடிய செய்தியை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கொண்டு வரக்கூடியவர்கள், செய்தியை கொண்டு போபவர் யார், அவர் உண்மையான செய்தி, அவர் உண்மையானாரா என்பதனை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொண்டு அடுத்த கட்டத்துக்கு செல்லுங்கள் என்பதனை அல்லாஹ் தாலா படித்து தருகின்றார். இந்த ஆயத்து யாருடைய விடயத்தில் இறங்கியது என்று சொன்னால், அதாவது பனுல் முஸ்தலக் என்ற யுத்தம், அதாவது கஸ்வத்து பனுல் முஸ்தலக், அதாவது அந்த யுத்தம் நடைபெற்று அந்த யுத்தத்துக்கு பின்னாடி அந்த அதாவது அந்த கோத்திரம் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் இஸ்லாத்துடைய கிரியைகளை செய்து வருகின்றார்கள். அவர்களுக்கு ஜகாத்தை சேமிப்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் ஒரு தோழரை அனுப்புகின்றார். அவருடைய பேர் வலீத் இப்னு உக்பத் இப்னு அபி முஈத். அல் வலீத் இப்னு உக்பத் இப்னு அபி முஈத் என்ற அந்த சஹாபிய நபித்தோழரை அனுப்புகின்றார். அவர்களுக்கும் அந்த கூட்டத்துக்கும் இடையிலே ஒரு பிரச்சனை ஏற்கனவே இருந்திருக்குது. இவர் போனவர் தூரத்துல அந்த கூட்டத்தை கண்டுட்டு அவர்கள் வந்து வாள்களை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய தூதர் ஒருவர் எங்களிடத்திலே ஜக்காத்தை சேமிப்பதற்காக வருகின்றார், அவர்களை நாங்கள் நல்ல முறையிலே சங்கைப்படுத்த வேண்டும் என்று அவர்களை வரவேற்பதற்காக நின்றவர்களை பார்த்து இவர் பயந்து விட்டு திரும்பி வந்து கூறிவிட்டார் ரசூலுல்லாஹ்விடத்திலே. அதாவது இந்த கூட்டம், அதாவது பனு முஸ்தலக் என்று சொல்லக்கூடிய இந்த கோத்திரம் வந்து இஸ்லாத்தை விட்டும் அவர்கள் சென்று விட்டார்கள், மதம் மாறிவிட்டார்கள் என்று அந்த செய்தியை ரசூலுல்லாஹ்விடத்தில் இவர் வந்து, அதாவது அவர்களுக்கும் அந்த பனு முஸ்தலக்கும் இடையிலே ஏற்கனவே ஒரு பிணக்கு இருந்திருக்கின்றது. அந்த பிணக்கை வைத்து கண்டவருக்கு அவர் வேறு மாதிரி நினைத்துக் கொண்டு திரும்பி ரசூலுல்லாஹ்விடத்திலே போய் என்ன சொல்கின்றார், இவங்க இஸ்லாத்தை விட்டு போய்த்துட்டாங்க, மதம் மாறிவிட்டார்கள் என்று கூறுகின்றார். ரசூலுல்லாஹ் கோபப்படுகின்றார்கள். ரசூலுல்லாஹ் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், உடனே ரசூலுல்லாஹ் திடீர் என்று அவர்கள் முடிவெடுக்காமல் ரசூல் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களை ஒற்றராக இரவிலே அனுப்புகின்றார். அவர் போய் பார்க்கின்றார், அந்த கூட்டம் நல்ல முறையில் அதான் சொல்கின்றார்கள், தொழுகின்றார்கள், தொழுகை நடைபெறுகின்றது. அதாவது வளமையான அடிப்படையில் முஸ்லீம்கள் இருப்பது போன்று எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் வந்து ரசூலுல்லாஹ்விடத்திலே செய்தியை கூறுகின்றார். இந்த நேரத்திலே தான் அல்லாஹ் தஆலா இந்த செய்தியை முஃமின்களுக்கு, அதாவது ஒரு படிப்பினையாக, இப்படி செய்திகள் வருகின்ற நேரத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு படிப்பினையாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்குகின்றார். யா அய்யுஹல்லதீன, அதாவது எந்த செய்தி வந்தாலும் நீங்கள் அந்த செய்தியை உண்மைப்படுத்திக் கொள்ளுங்கள்.
எனவே இந்த ஆயத்திலே இருந்து நாங்கள் படிக்கக்கூடிய இன்னொரு பாடம் என்னவென்று சொன்னால், நாங்கள் ஹதீஸ்களாக இருந்தாலும் சரி, உறுதியானவர் அறிவித்த, அதாவது ஒருவர் அறிவித்த ஹதீஸாக இருந்தாலும் சரி, ஒருவர் மூலமாக வந்த நபிமொழியாக இருந்தாலும் சரி, அவர் உண்மையானதாக இருந்தால் அந்த ஹதீஸையும் நாங்கள் அமல் செய்ய வேண்டும். அது எந்த விடயத்திலே வந்தாலும் சரி. ஏனென்றால் அங்கே ஒரு கருத்து வேற்றுமை இருக்கின்றது. அதாவது நிறைய ஹதீஸ்கள் வந்து இப்ப புகாரி முஸ்லிமிலே வந்து இருக்கக்கூடிய ஹதீஸ்களாக இருந்தாலும் சரி, நிறைய ஹதீஸ்கள் வந்து அதாவது பல அறிவிப்பாளர்கள் வரிசையில் இருக்கும் ஒரு ஹதீஸுக்கு. அப்போ வந்து ஒரு கூற்று சொல்வார்கள், முக்கியமான அகீதாவுடைய கொள்கை சம்பந்தப்பட்ட விடயங்களிலே எப்படி நிறைய அறிவிப்பாளர் வந்த ஹதீஸை தான் நாங்கள் எடுக்க வேண்டும் என்று சில கருத்துகள் இருக்கின்றது. அந்த கருத்துக்கு மாற்றமாக ஹதீஸ் வந்து உறுதியானவராக இருந்தாலும் சரி, உறுதியான ஒருத்தர் அறிவித்த ஒரு அறிவிப்பாளர் வரிசையை கொண்ட ஹதீஸாக இருந்தாலும் சரி, அதனை நாங்கள் எடுக்க வேண்டும் என்பதனை இந்த வசனத்திலிருந்து நாங்கள் படிக்கின்றோம். எப்படி படிக்கின்றோம்? ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? வந்த செய்தியை முதலிலே அவர்கள் நம்பினார்கள். அதுக்கு பின்னால் தான் அவர் வந்து உண்மை, அதாவது அந்த விடயத்திலே உண்மை கூறவில்லை, அதாவது அவர்கள் உண்மையை சொல்லவில்லை என்பதனை ரசூலுல்லாஹ் அவர்கள் அதாவது உறுதிப்படுத்திக் கொள்கின்றார்கள். ஆனாலும் ரசூலுல்லாஹ் வந்து அந்த செய்தி, அதாவது ஒருவர் கொண்டு வந்த செய்தியை அவர்கள் ஆரம்பத்திலே ஏனென்று சொன்னார். இப்போ அதாவது இந்த சென்றவர் வந்து ஒரு சஹாபி, அந்த சஹாபியுடைய செய்தி அவர்கள் நம்பியதன் காரணமாகத்தான் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களை திரும்பவும் ரசூலுல்லாஹ் அவர்கள் அனுப்புகின்றார்கள். அதே போன்று எனவே இந்த விடயங்களை தான் நாங்கள் இந்த வசனத்திலே நாங்கள் இது பண்ணுகின்றோம். அதே போல் முக்கியமாக வரக்கூடிய செய்திகளிலே நாங்கள் உறுதிப்படுத்தி கொண்டு மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதனை தான் இந்த வசனத்திலே இருந்து நாங்கள் படிக்கின்றோம். எனவே வரக்கூடிய வாரங்களிலே இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த அடுத்த வசனங்களை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இத்துடன் நான் இந்த வகுப்பை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.